விஜய்க்கு வந்து கேட்டால் கார் டேமேஜ். வந்திருந்த இளைஞர்களுக்கு உண்மையான பதிவுன்னு கேட்டால் பல பேருக்கு உள்காயம், பல பேருக்கு சிராய்ப்பு. கூட்டம் அதிகமாக வரக்கூடிய இடத்துல தான் நம்ம வந்து இந்த ரோட் ஷோவை முதல்ல நடத்தணும், ஆரம்பமே பிசுபிசுத்துறக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருந்திருக்கிறாங்க. அங்கே கட்டமைப்பே இல்லாத போது கட்டுப்பாடற்ற ரசிகர்கள் வந்து இப்படி தான் நடந்துப்பாங்க. கோவை பெல்ட்டில் இருக்கிற வந்து விஜயோட அந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அவர் நிகழ்ச்சிக்கு வந்து அவரை சந்தித்து அவருக்கு கட்சியில் இணையறதுக்காக திமுக வந்து ஒரு 200 பேர் திரண்டு வந்துட்டாங்க சார். கோவன் மட்டுமே கேட்கல நான் சார். கேள்வி வந்து சரியாக தப்பா நீங்கள் முதல்ல கேட்பீங்க. ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து பேசலாமா அப்படி கேட்பீங்க. பேசலாம். எப்போ பேசலாம்? பொது வாழ்க்கைக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா பேசுவாங்க. அண்ணா சந்திச்சிருக்காரு, இந்த கேள்வியை எதிர்நோக்கி இருக்கிறாரு, ஒரு நடிகையோட உங்களுக்கு தொடர்பு என்னன்னு சொன்னாரு, அதுக்கான பதில் அவர் கொடுத்துருக்கிறாரு. அப்போ நான் ஜான் ஆரோக்கியசாமிக்கு நானே ஃபோன் போட்டேன். நானே ஃபோன் போட்டு, சார் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டா நாம் வந்து நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையை கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கணும், அது சரியா இல்லை சார். பொது வாழ்க்கைக்கு வந்துட்டார், அரசியல் கட்சிக்கு வந்துட்டார், பலரும் இங்கே வந்து வெறும் வாயை மெல்றதுக்கு ரெடியாக இருக்கான், இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவளை சேர்த்து கொடுக்குறாரு, கொஞ்சம் பாலையும் ஊற்றி விட்றாரு அப்படின்னு நான் சொன்னேன். ஜான் ஆரோக்கியசாமி டைரெக்டாக நான் சொன்னேன். அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, ஜான் ஆரோக்கியசாமி இப்போ ஜனநாயகனில் கொண்டு வந்துட்டு இந்த சப்ஜெக்டை இங்கே இந்த படத்தை இறக்குறது மூலமாக நான் கேட்டேன்னா அங்கே ஒரு காம்படிஷனை உருவாக்குறேன். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இந்த இடத்துல ஒரே நேரத்தில் இறக்குறாங்கன்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம்னா வந்து டேமேஜ் கண்டிப்பாக வந்து jananayagan இருக்கும். அதை உணர்றார் யார்? விஜய் அதை உணர்றார்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை Subscribe செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Che Guevara Jaishankar அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
நடிகர் விஜய் அரசியல் கட்சியாக தொடங்கி இப்போது பூத் கமிட்டி வரைக்கும் வந்துட்டார். ஒரு எலெக்ஷன் அப்படின்னாலே ஒரு அடிப்படையாக மக்களோட நேரடியாக கனெக்ட் ஆகிறது பூத் கமிட்டி தான். கோவை 2 நாள் சந்திச்சதெல்லாம் பார்த்தோம். பெரிய அளவிலான கூட்டம். உதயநிதி அவர்களும் அதே போல் ஒரு ரோட் ஷோ போனார். பெரிய அளவிலான ஒரு தன்னெழுச்சியானது விஜய்க்கு பார்த்தோம். அது நிறைய தொண்டர்கள் வந்து தன்னெழுச்சியாக மரத்துலேருந்து குதிச்சது, சில பேர் தள்ளுமுள்ளானது, போலீஸோட அந்த பவுன்சர் கூட நடந்ததெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி விஜய் அவர்களும் அது குறித்து ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு, உருக்கமானது. இந்த மாதிரி ஒரு உங்களுடைய அன்பெல்லாம் எனக்கு புரியுது, ஆனால் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதங்கள் எதிர்காலத்தில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உருக்கமான ஒரு பதிவையும் போட்டிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
உருக்கமான பதிவு பார்த்தேன். பட் இதெல்லாம் இவங்க அனுமானிக்கணும்ல, ஏற்கனவே யூகம் பண்ணணும்ல. ஏன் வந்து முதல் கூட்டத்தை வந்து கேட்டால் ஏன் கொங்கு பெல்ட்டில் வந்து இவர் வந்து இறங்குறாரு? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையிலேருந்தே கூட ஸ்டார்ட் பண்ணலாமே. இப்போது உங்களுக்கு என்ன அந்த முகவர்கள், வாக்குச்சாவடியோட முகவர்களுடைய அவங்களுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்குறதுக்கு தான் நான் வந்து இந்த கூட்டம் சொன்னால் நீங்கள் சென்னையிலேருந்து கூட ஆரம்பிச்சிருக்கலாமே. முதல் மாவட்டமாக சென்னையை தேர்வு செஞ்சுருக்கலாம் இல்லையா? அல்லது வந்து கேட்டால் இந்த சைடில் வந்து கேட்டிங்கன்னா வந்து தென் மாவட்டங்களில் ஏதாவது சூஸ் பண்ணியிருக்கலாம்.
இல்லை, அது இப்போ கோவைக்கு அடுத்து இப்போ மதுரை அந்த பகுதியெல்லாம் குறி வைக்கிறாங்க.
அடுத்து நான் என்ன, ஏன் முதல்ல கோவை எதுக்கு? அப்போது இவங்களுடைய கட்டமைப்பு வந்து எங்கே அதிகமாக இருக்குது கட்டமைப்பு இவங்களுக்குன்னு சொன்னால் கோவையில் இருக்குது.
ம்.
இருக்கிறதுல ரசிகர்கள் மன்றங்கள் தான் சார் இங்கே வந்து தொண்டர்களாக மாறி இருக்கிறாங்க, கட்சியாக மாறி இருக்குது. அப்போ இவருக்கு எங்கே ரசிகர்கள்னா பரவலாக வந்து சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து கோவையில் தான் ஸ்ட்ரென்த் அதிகம். அதுக்கு கடந்த கால நிகழ்ச்சிகளில் வந்து அவர் கூட இருக்கிற நெருக்கமாக இருந்த விஜயோட இருந்தவர்கிட்ட நான் பேசும்போது அவர் சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, கோவையில் தான் சார் வந்து அதிகமான ரசிகர்கள் வந்து விஜய்க்கு இருக்கிறாங்க மற்ற மாவட்டங்களை காட்டிலும். கொங்கு பெல்ட்டுன்னும் போது பார்த்திங்கன்னா வந்து இதர மாவட்டங்களும் சேர்ந்ததுனால சேலம், ஈரோடு வந்து இந்த மாதிரி மாவட்டங்கள் சேர்ந்ததுனால உங்களுக்கு வந்து கொங்கு பெல்ட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு. இப்போவும் பார்த்தீங்கன்னா கார் டேமேஜ் ஆகிருக்கு.
ம்.
அப்போது இதை ஓரளவுக்கு அனுமானிச்சிருக்கிறாரு, யூகம் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் கூட்டம் அதிகமாக வரக்கூடிய இடத்துல தான் நம்ம வந்து இந்த ரோட் ஷோவை முதல்ல நடத்தணும், ஆரம்பமே பிசு பிசுத்துறக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருந்திருக்கிறாங்க. அப்போ வெயிட்டாக இருக்கணும்னு நடத்தும் போது அங்கே ஒழுங்குமுறைப்படுத்தணும்ல. தமிழ்நாடு காவல்துறை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு கொடுத்து தயாராக இருக்குது. ஆனால் அதை தாண்டி உங்களுக்கு ஒய்ஃப் பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அங்கே ஒழுங்குபடுத்துறதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா தெரியும், சாதாரண ரசிகர்கள் வந்து நடிகராக பார்க்க வரக்கூடிய ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்குபட மாட்டாங்க. இது கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்குறோம்.
ம்.
அதாண்டி நீங்கள் இன்னும் கேட்டால் கட்சி அமைப்பு ரீதியாக வந்து உருவாயிடுச்சு, ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ரசிகர் மன்றம் அங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த கட்டமைப்பு. அது இன்னும் கட்சியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வலுப்பெறக்கூடிய அளவுக்கு வந்து கட்டமைப்பு வந்து இல்லை. அங்கே கட்டுப்பாடு வேணும் இல்லை, அந்த கட்டமைப்புக்கு ஒரு கட்டுப்பாடு வேணும். அங்கே கட்டமைப்பே இல்லாத போது கட்டுப்பாடற்ற ரசிகர்கள் வந்து இப்படி தான் நடந்துப்பாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் சொன்னார், தம்பி நம்மகிட்ட எப்பவுமே ஷேர் பண்ணிப்பார், அந்த மாவட்டத்தில் பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்காயம், கொடுமையான விஷயம்.
ம்.
பல பேருக்கு வந்து விஜய்க்கு வந்து கேட்டினா கார் டேமேஜ், அவர் கொண்டு போன கார் டேமேஜ் அவுட் சைடு ஃபுல்லாக டேமேஜ்.
ம்.
அது வந்து பட்டி பார்த்து டிங்கரிங் பார்த்தோன்னா அடுத்து 24 மணி நேரத்தில் காரை ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இன்னும் இன்ஜின் பழுதாக போகிறது இல்லையே, முழுக்க முழுக்க அவுட் சைடில் இருக்கிற அந்த சொட்டைகள் ஆனது தான்.
ம். ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா டிங்கரிங் பார்த்து 24 மணி நேரத்தில் கார் ரெடி ஆகிடும். அது பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
இல்லை அந்த காரை தூக்கி போட்டு வேறு கார் ஏற்கனவே இருக்குது, கார் ஒரு 6-7 கார் இருக்குது, அது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
ஆனால் வந்திருந்த இளைஞர்களுக்கு உண்மையான பதிவுன்னு கேட்டால் பல பேருக்கு உள்காயம், பல பேருக்கு சிராய்ப்பு, இது உண்மையான விஷயம்.
ம். புஸ்ஸி ஆனந்தே கால்லலாம்
புஷியானந்துக்கே அதை சொன்னேன், எல்லாரும் அதை தானே போடுறாங்க. புஷியானந்தோட பேண்ட்டு கிழிஞ்சிடுச்சு, காலில் அடிபட்டுருச்சு, அவருக்கு பேண்ட்டு கிழிஞ்சிடுச்சு, இதெல்லாம் தான் போடுறாங்க. அதுக்கு ஒரு பிஜிஎம் வேறு கொடுக்குறாங்க, பாட்ஷா பாரு பாட்ஷா பாரு, அது வேறு கொடுமை. இந்த கொடுமையெல்லாம் எங்கே போய் சொல்கிறது சொல்லுங்கள்? சொல்கிறாங்க சார். அதுக்கப்புறம் இன்னொருத்தன் போட்டான், அதோட சூப்பரான பாட்டு நாயகனில் போட்டான், தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனை யார் அடித்தார், யார் அடிச்சார், யார்?
இல்லை, அது சமூக வலைதளங்களில் நிறைய ட்ரோல் ஆனதை பார்த்தோம்.
கரெக்ட்.
இந்த மாதிரி இலங்கை இந்த மாதிரி தவெகவுடைய தொண்டர்கள் அன்றைக்கி வந்தவங்க இந்த மாதிரி ட்ரோல் ஆனதை பார்க்குறோம். விஜய்க்கு அது ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துருக்குதோ, நம்மளை ட்ரோல் ஆக்கிறாங்கன்னு.
கண்டிப்பாக சார். நான் ஏற்கனவே நான் சொன்னேன் சார், இது வந்து இப்படியான இவங்க ஒரு பிரமிப்பை காட்டணும்னு நினைக்கிறாங்க மாற்று கட்சிகளுக்கு, அது தவறே இல்லை.
ம்
அந்த மாதிரி பிரமிப்பை எங்கே நீங்கள் காட்டணும்னு சொன்னால், உண்மையான பிரமிப்பு நான் சார் இவங்க காட்டணும்னா என்ன செய்ய, எந்நேரம் என்ன செஞ்சிருக்கணும்?
ம்
ஒரு வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பித்து, இந்நேரம் என்ன செஞ்சுன்னு கேட்டால் திமுகலேருந்து வலிமையான தலைவர்கள் ஒரு 10 பேர் இறங்கியிருக்கணும். ஏடிஎம்கேலேருந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் இறங்கியிருக்கணும். மாற்று கட்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் பெரிய முக்கிய தலைவர்கள், மாவட்ட அளவு தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி விஜய்கிட்ட வந்து இருக்கணும். அப்போ பார்வை மாறி இருக்கும், பார்வை மாறி இருக்கும்.
ம் ம் ம்
நீங்கள் இப்போ முழுக்க முழுக்க நீங்களே அடையாளம் காட்டுறதுன்னு கேட்டால் இன்னும் ரசிகராக தான் அவன் இருக்கிறான். இன்னும் வந்து கட்சி தொண்டராக நீ வெறும் துண்டு தூக்கி தோளில் போட்டால் நீங்கள் வந்து தொண்டராகிட முடியாது. உங்களுடைய நடவடிக்கைகள் ஒன்று இருக்குல்ல,
இல்லை, அது அரசியல் படுத்துவதற்கான ஒரு ஒரு முயற்சி தானே இந்த அறிக்கை.
அது இவங்களே ஆகலைல்ல, அதான பிரச்சனைங்க அரசியலில்.
இல்லை, இப்போ விஜய் அவர்களுடைய இந்த உருக்கமான அறிக்கை தொண்டர்களை ஒரு பண்படுத்துவதற்கான முயற்சி தானே.
சரி, இப்போ அது நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும்? இப்போ இந்த நிகழ்ச்சி எடுத்துங்க, நீங்கள் சொன்ன மாதிரி நீங்களே மாறி, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் நம்புகிறேன், விஜய் மாறிட்டார், ரைட், ஒரு அரசியல்வாதியாக மாறிட்டார் அப்படின்னு நம்ம எடுத்துப்போம். அங்கே ஆதவ் அர்ஜுனா அல்லது புஸ்ஸி ஆனந்த் அல்லது விஜய் யாராவது வாக்குரிமைனா என்ன ஃபஸ்ட்டு அதை சொல்லணும் சார்.
ம்
வாக்குரிமைனா என்ன? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாக்களிக்கக்கூடிய அந்த மக்களுக்குள்ள கடமைகள் 2, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாக்காளர்களை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து போய் அப்ரோச் பண்ணணும் 3, எப்படி அவங்கள வந்து வந்து போலிங் பூத்துக்கு வந்து இது வரைக்கும் வாக்களிக்காதது எத்தனை சதவீதம் பேர் இருக்கிறான்?
ம்
வாக்கு 100%, ஆனால் எத்தனை சதவீதம் போலாகுது, எவ்வளோ பேர் வாக்களிக்காமல் இருக்கான், வாக்களிக்காமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? அப்படி அந்த மக்கள்கிட்ட போய் எஜுகேட் பண்ணி அந்த மக்களை கூட்டணும். இதை தான் சார் பேசியிருக்கணும்.
இன்னொரு கேள்வி என்னன்னா, பொதுவாக நம்ம சமூக வலைதளங்களை வரதை பார்க்குறோம், நிறைய பேர் பேசுகிறாங்க ஊடகங்கள்லேயே, விஜயகாந்துக்கு கூடாத கூட்டமாக, வடிவேலுக்கு கூடாத கூட்டமாக, எம்ஜிஆர் இதெல்லாம் இவங்களுக்கு கூடாத கூட்டமாக, இந்த மாதிரி நடிகர்கள் பெரிய பட்டியலை போடுறாங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் வடிவேலை பார்க்க தான் கூட்டம் வந்துச்சு, வடிவேலுக்கு வந்த கூட்டம் ஓட்டா மாறுச்சா, அந்த தேர்தலில் திமுக தோத்து தானே போட்டுச்சு, தோத்து தானே போச்சு, அந்த தொகுதியிலேயே தோத்து தானே போச்சு, இப்படிலாம் பலர் சொல்கிறாங்கல்ல. விஜயை வந்து ஒரு இவ்வளோ பெரிய கூட்டம் வருது, இப்போ நடிகர்களுக்கெல்லாம் வந்து கூட்டம் வந்து ஓட்டா மாறாதுன்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்களா? விஜய் அதை தகர்த்துருவாருன்னு ஒரு அச்சம் இருக்கா இவங்களுக்கு?
இல்லை சார், எனக்கு என்னமோ நீங்கள் நினைக்கிறீங்களா? இப்போது இந்த விஜயோட இந்த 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 நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே ஏதாவது எதிர்கட்சிகள் கிட்ட, எதிர்கட்சின்னா நான் சொல்லுங்க மற்ற கட்சிகள், நான் ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், இன்னொரு கட்சி வந்து ஏடிஎம்கே டிஎம்கே, ஏதாவது இவங்ககிட்ட ஒரு சலசலப்பு இருக்குது இல்லையே? அதுதான் நான் சொன்னேன். அங்கே சலசலப்பு ஆகணும்னா அங்கேருந்து அந்த கூடாரத்துலேருந்து வந்து சார் நீங்கள் வந்து முக்கிய தலைவர்களை கூட்டு வர வேணாம் சார், வர வேணாம் சார், முக்கிய தலைவர்லாம் வேண்டாம்.
ம் ம்
எப்போ சலசலப்பாகும்னு நான் சொல்கிறேன். நான் எதுவும் பாயிண்ட் எடுத்து கொடுக்கல விஜய்க்கு, நான் சொல்கிறேன் பாருங்கள்.
ம்
அங்கே ஏன் எந்த சலசலப்பாக எவ்வளோ பெரிய கூட்டத்தை காட்டிட்டீங்க? சென்னை இது கோவை குலுங்கியது, கோவை மிரண்டது, கோவை அதிர்ந்தது, கோவை முடங்கியதுன்னு அதெல்லாம் ஒன்றுமே நடக்கலை. ஆஸ் யூஷுவல் அவன் வந்து இருந்தான், அவ்வளோதான். அங்கே உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுங்கட்சிக்கும் மற்ற கட்சிகளுக்கும் ஒரு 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 சலசலப்பாகணும் அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்கிற நிர்வாகிகள், நான் சொல்லக்கூடிய நிர்வாகிகள் யாருன்னு கேட்டால், ஏதோ நீங்கள் முக்கிய தலைவர்கள், முதன்மை தலைவர்கள் கூட வேண்டாம், சட்டமன்ற உறுப்பினர் கூட வேண்டாம், கோவை பெல்ட்டில் இருக்கிற வந்து விஜயோட அந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அவர் நிகழ்ச்சிக்கு வந்து அவரை சந்தித்து அவருக்கு கட்சியில் இணையறதுக்காக திமுக ஒரு 200 பேர் திரண்டு வந்துட்டாங்க சார்.
ம்.
கோவை அப்படியே கோவை மாவட்டத்தில் வந்து கேட்டால் அங்கேருந்து ஒரு 100 பேர் வந்துட்டாங்க. இந்த பெல்ட்டிலேருந்து அந்த ஒரு 10 பேர் வந்துட்டாங்க, 50 பேர், மொத்தத்தில் ஒரு 500 பேர் வந்து டிஎம்கேலேருந்து வந்து விஜய் கிட்ட சேரத்துக்கு வந்துட்டாங்க. விஜய் தான் வந்து சேர்க்க மாட்டேன். அப்படி ஏதாவது நடந்ததா? ஏடிஎம்கேல ஏதாவது நடந்ததா? மற்ற கட்சிகள் நடந்ததா? எதுவுமே இல்லை.
திராவிட இயக்க தமிழர் பேரவை சுப. வீரபாண்டியன் அவருடைய அமைப்பு.
ம்
அந்த அமைப்பு சார்பாக ஒரு நிகழ்ச்சி ஒன்று, மாநாடு ஒன்று கோவையில் நடக்குது.
ம்
அப்புறம் ஒரு பாடகர் கோவன் அப்படிங்கிற ஒரு எல்லாருக்கும் அறியும்.
பார்த்தேன்.
அவர் வந்து ஒரு பாடல் பாட அதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு கொடுக்குறாரு. விஜய் அவர்களை குறித்து இது மாதிரி தனிப்பட்ட முறைகளில் அவருடைய த்ரிஷாவோட போனது, பெண்கள் பாதுகாப்பு பற்றி பேசுகிற, உங்ககிட்ட பாதுகாப்பு இல்லாமல் தான் உன் மனைவியை போனாங்க அப்படின்ற மாதிரி வருதுங்களே. இந்த மாதிரி இந்த பேச்சை எப்படி பார்க்குறீங்க சார்?
அருமையான இந்த ஒரு நேர்காணலில் இப்படி ஒரு கேள்வி நீங்கள் கேட்டீங்க. நாசர் மட்டும்தான் இந்த கேள்வி கேட்க முடியும். யாராவது மாதிரி கேட்பாங்களான்னு கூட நான் யோசித்தேன். நீங்கள் இந்த நேரத்தில் கோவன் கேட்க நீங்கள் சொல்கிறீங்கல்ல, கோவன் மட்டுமே கேட்கல நாசர். கேள்வி வந்து சரியாக தப்பாக நீங்கள் முதல்ல கேட்பீங்க.
ம்.
ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து பேசலாமா அப்படின்னு கேட்பீங்க. பேசலாம். எப்போ பேசலாம்?
ம்.
பொது வாழ்க்கைக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா பேசுவாங்க. இப்போ நான் தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க சார், பொது வாழ்க்கையில் நான் வரல, என் குடும்பம், என் மனைவி, என் மக்கள், என் குடும்பம் நான் இருந்துட்டேன்னா, நான் என்னை வந்து இன்னொருத்தர் பேசுகிறாங்கன்னா என் தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுறீங்கன்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் நீங்கள் வந்து பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், பொதுமக்களுக்கு சேவை செய்ய வந்துட்டீங்க, பொதுமக்களுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு வந்துட்டீங்க, பொதுமக்களை வந்து பார்த்தீங்கன்னா தலையெழுத்தை மாற்றுறதுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. யார்? நம்ம இவர் தம்பி இருக்கார்ல ராஜ்மோகன், அவர் லாங்குவேஜில் சொன்னால் தமிழ்நாட்டு மக்களுடைய தலையெழுத்தை நீங்கள் மாற்ற வந்து தலைவராக இருக்கீங்க. பொது வாழ்க்கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னை அர்ப்பணிச்சிட்ட தலைவராக இருந்தாங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட ஒழுக்கம் பற்றி கேட்பாங்க, பேசுவாங்க. இது எல்லாருமே சந்திச்சிருக்காங்க. அண்ணா சந்திச்சிருக்காரு, இந்த கேள்வியை எதிர்நோக்கி இருக்கிறாரு. ஒரு நடிகையோட உங்களுக்கு தொடர்பு என்னன்னு சொன்னது அதுக்கான பதில் அவர் கொடுத்துருக்கிறாரு. அது மாதிரி அந்த மாதிரி சர்ச்சைகள் வந்து கலைஞர் சந்திச்சிருக்கிறாரு, இவரும் சந்திச்சிருக்கிறாரு வந்து எம்ஜிஆரும்.
ம்.
இன்னைக்கு டிஜிட்டல் மீடியாக்கள் வந்து அன்னைக்கு இல்லை சார். இன்னைக்கு இருந்தாங்கன்னா கதை வேற. எம்ஜிஆர் கார் நேராக வந்து கோட்டையிலேருந்து வந்து நேராக ராமாவரம் தோட்டம் போகாமல் ஏன் போயஸ் தோட்டத்துக்கு போச்சு ராத்திரி 10 மணிக்கு சொல்லி எழுதியிருப்பான் டிஜிட்டல் மீடியா. அதுக்கப்புறம் அவங்க என்ன நடக்குதுன்றதெல்லாம் வேறு விஷயம், ஆனால் எழுதியிருப்பாங்க.
ம்.
அப்படி எழுதுனது தான் வந்து லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு உங்களுக்கு தெரியும். பத்திரிகையாளர் லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு வந்து அதை நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு நடிகர்களை பற்றி அந்தரங்கத்தை பற்றி எழுதும் போது வந்து அவரை வந்து கொல்லப்பட்டார். அது கேஸ் நடந்து 2 சூப்பர் ஸ்டார்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மண்ணை கவுனாங்க.
ம்.
தியாகராஜ பாகவதர், கலைவாணர் வந்து NS Krishnan. So இது வந்து நீங்கள் ரொம்ப நீண்ட காலமாக போனோம். இன்றைக்கி கோவன் மட்டும் இன்றைக்கி வந்து விமர்சனம் பண்ணலை. கோவன் மாதிரி பல பேர். ஏன் இவர் நம்ம யூடியூபர் நம்ம இவர் இருக்கிறார், பெரியவர் இருக்கார்ல காந்தராஜ், அவர் பேசியிருக்கிறார் ஒரு மேடையில்.
ம்.
முக்கியமான அமைச்சர்கள் முன்னாடி உட்காந்து பேசியிருக்கிறாரு. எல்லாரும் பற்றியும் வந்து இருக்கு சார் விமர்சனங்கள். யார் மேலே வரல நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு செய்தியை வாசிப்பாளரை வச்சு இப்போ இருக்கிற முதலமைச்சரை வச்சு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகலையா, வரலையா?
ம். ம்.
சர்ச்சையான பேச்சுக்கள் மேடையில் பேசுறியா? அந்த செய்தி வாசிப்பாளர், அந்த நடிகை கம் செய்தி வாசிப்பாளர் அவரை வந்து அதிமுக மேடையில் வச்சுக்கிட்டு பேசுகிற அறிவாளிகள்லாம் இருக்கிறாங்க. இதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க?
ம்.
எல்லாரும் விமர்சனம் பண்ணப்பட்டிருக்கிறாங்கன்ற நான். இவர் மட்டும் விஜய் மட்டும் கிடையாது.
ம். இல்ல, விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
பொது வாழ்க்கைக்கு வந்துட்டா நானும் சொல்கிறேன், பொது வாழ்க்கைக்கு வந்தாச்சு.
ம்.
இப்போ பொது மேடையில் நான் வந்து இப்போ நான் பேசுகிறேன், பொது ஊடகத்தில் பேசுகிறேன், பல கருத்துக்களை வைக்கிறேன். என்னையும் விமர்சனம் பண்ணுறானா இல்லை? எடுத்து ஒரு கமெண்ட்டில் ஒன்றா பாருங்க, நான் அனுப்பிச்சி விட்டாங்க. கமெண்ட்டில் நான் பார்க்கறது இல்லைன்றதுனாலே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp நம்பரை எடுத்து கமெண்ட்டை வந்து கிளிப்பிங் ஃபோட்டோ எடுத்து என் WhatsApp நம்பருக்கு அனுப்பிச்சான்.
ம்.
என்னையும் என் குடும்பத்தையும் விமர்சனம் பண்ணியிருந்து நான் பார்த்தேன், நான் படித்தேன்.
ம்.
நான் கமெண்ட்டை படிக்கிறது இல்லைன்னு நான் சொன்னேன், கமெண்ட்லாம் நான் படிக்கிறது இல்லைன்னு சொன்னேன். உண்மையை என் நண்பர்கள் தான் படித்து சொல்லுவாங்க. நான் ஏன்னா நேரமும் கிடையாது, எனக்கு அது அவசியமும் இல்லை. ஆனால் அதை ஃபோட்டோ எடுத்து என் WhatsApp நம்பருக்கு அனுப்புனான் சார்.
ம்.
என் குடும்பத்தை தரக்குறைவாக பேசி, காரணம் என்ன?
ம்.
அப்போ இதெல்லாம் வரக்கூடாதுன்னு நான் வந்து பேசக்கூடாது. நான் இப்போ இந்த மீடியாலாம் வந்து பேசக்கூடாது.
ம். ம்.
மீடியாவில் வந்து நான் பேசணுன்னா நான் விமர்சிக்கப்படுவேன்.
ம்.
சவுக்கு சங்கர் எல்லாரையும் விமர்சனம் பண்ணுறாரு, எல்லாரையும் விமர்சனம் பண்ணுறாரு. ஆனால் அவர் நேற்றுக்கு பேசுகிறார், அவருடைய தனிப்பட்ட இதை வந்து பேசக்கூடாது, அவர் பேசுகிறாரு. பாருங்க, அவர் எல்லாரையும் பேசினார், போலீஸ் அதிகாரிகள் பேசினார், நீதிமன்ற ஊழியர்களை பேசினார், எல்லாரையும் பேசினார்.
ம்.
ஆனால் அவருக்கு வலிக்கும் போது அவர் சொல்றாரு கேட்டால் பர்சனலாக யாரையும் அட்டாக் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் பேசுகிறார்.
ம்.
அதுக்காக என்ன செய்ய முடியும் சார்? நான் சொல்கிறேன், என் பார்வை எனக்கும் பொருந்தும். நீங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை, நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டீங்கன்னா சார், நீங்கள் நாசர்கிட்ட ஒரு விஷயத்தை உடைச்சிட்றேன், நாசர்கிட்ட உடைச்சிட்றேன்.
இல்ல, பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா இந்த விஷயங்கள்லாம் பேசக்கூடாது.
பல பேரும் கேட்குறாங்க என்கிட்ட, நீங்கள் வந்து விஜய் ஆதரித்து பேசுனீங்க, இப்போ நீங்கள் எதிர்த்து பேசுகிறீங்கன்னு கேட்டாங்க. அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், விஜயை நான் ஆதரித்து பேசுகிறதுக்கு பிறகு பல வீடியோக்களை பேசுகிற பிறகு ஜான் ஆரோக்கியசாமி என் லைனில் வந்தார். அப்போ அவர் வந்து சொன்னார், தொடர்ந்து நீங்கள் பேசுகிறீங்க சார், தலைவர் உங்களுடைய வீடியோலாம் பார்க்குறாரு, உங்களை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார் அப்படிலாம் சொன்னார். யாரை சார் சொல்கிறீங்கன்னு கேட்டேன், விஜயான்னு கேட்டேன். ஆமாம் அவர் தான் சொன்னார், அவரு தான் சொன்னார், விஜயின் பேர் சொல்ல மாட்டார், அவர் தான் சார்ன்னாரு. அவர் தான். சரி சார்.
நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தாங்க சார்னாரு. சார் நான் இப்போ நான் சொல்கிறேன், நான் கட்சி நான் எல்லா விஜய் ஆதரித்து பேசுகிற எல்லா வீடியோவிலும் நான் வழக்கமாக அதை சொல்ல ஆரம்பித்தேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் கட்சியோட தொண்டன் கிடையாது, என்னுடைய அடையாளத்தை நான் விட்டுறக்கூடாது இல்லை.
ம்.
நான் வந்து கட்சியோட தொண்டன் கிடையாது, ரசிகர் கிடையாது, ரசிகர் கிடையாது, விஜயோட ரசிகர் நான் கிடையாது, கட்சியோட தொண்டனும் நான் கிடையாது, மெம்பரும் கிடையாது கட்சியில்.
ம். ம்.
நான் வந்து கேட்டால் விஜயோட அரசியல் வருகையை நான் ஆதரிக்கிறேன். அதே சமயத்தில் விஜய் அரசியலுக்கே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு நான் கவுண்டர் கொடுக்குறேன். ஏன் வரக்கூடாது நான் கேள்வி கேட்பேன்னு சொல்லி சொன்னேன், பேசினேன். ஆனால் அதே நான் விஜய் வந்து தனி விமானத்தில் வந்து த்ரிஷாவுடைய அந்த த்ரிஷாவோடு பயணப்பட்டது இருக்கு இல்லையா கல்யாணத்துக்கு, அப்போ நான் ஜான் ஆரோக்கியசாமிக்கு நானே ஃபோன் போட்டேன். நானே ஃபோன் போட்டு, சார் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டால் நாம் வந்து நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையை கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கணும். இதுக்கு முன்னாடி அவர் வந்து அவருடைய புள்ள வந்து வீட்டை விட்டு போயிட்டான், அவருடைய மனைவி அவரை ஆதரிக்கலைன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அவருடைய அப்பா அவரை வந்து மதிக்கலைன்றதெல்லாம் வேற. ஆனால் ஒரு நடிகையோட கல்யாணத்துக்கு அவ்வளோ அவசியமாக போனோமான்னு ஒரு கேள்வி இருக்குது. சரி, அப்படியே போனாலும் அவருடைய தனிப்பட்ட நிகழ்வாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அந்த போகக்கூடிய முறைகள் வந்து சரியாக இல்லை சார். நான் பார்க்கறதுக்கு எனக்கே கஷ்டமாக இருந்தது. அவர் வந்து அந்த காரில் போயிட்டு த்ரிஷாவோட போய் உட்காந்து பயணப்படுறதுன்றது வந்து சொன்னேன், அது சரியாக இல்லை சார். பொது வாழ்க்கைக்கு வந்துட்டார், அரசியல் கட்சிக்கு வந்துட்டார், பலரும் இங்கே வந்து வெறும் வாயை மெல்றதுக்கு ரெடியாக இருக்கான், இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவளை சேர்த்து கொடுக்குறாரு, கொஞ்சம் பாலையும் ஊற்றி விட்றாரு அப்படின்னு நான் சொன்னேன். ஜான் ஆரோக்கியம் டைரெக்டாக நான் சொன்னேன்.
ம்.
அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை என்னென்னா, ஜான் ஆரோக்கியம் சார், நான் பொலிட்டிக்கலாக நான் வந்து வியூகத்தை அமைக்கிறதோட என்னுடைய வேலை முடிஞ்சிருச்சு. அவருக்கு மற்ற இந்த விஷயங்கள்லாம் வந்து அவருடைய தனிப்பட்ட நடவடிக்கை, இதை அவருக்கு வந்து நான் சொல்லி அதை செய்யக்கூடிய இடத்துல நான் இல்லை சார், இதெல்லாம் புஸ்ஸி ஆனந்த் தான் சார் சரி பண்ணிக்கணும். நான் வந்து வெறும் வியூகத்தை மட்டுமே நான் அமைச்சு கொடுக்குற வேலையை மட்டும் நான் செய்கிறேன். நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது.
ம்.
இல்லை சார் நேம் டேமேஜ் ஆகணும் சார்.
ம்.
சார் இதெல்லாம் நடக்க, இதை நான் வந்து எதுவும் சொல்ல முடியாது சார், இது அவர் தான் முடிவு பண்ணிக்கணும்.
விஜயுடைய கடைசி படம் jananayagan படம் வந்து ஷூட்டிங்லாம் ஏறத்தாழ முடிய போகிற நிலைகள் இருக்குது. படம் வந்து பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா, விஜயுடைய கடைசி படத்தை ஃப்ளாப் பண்ணுறதுக்கு எல்லா வேலைகளும் ரெட் ஜெயின்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பராசக்தியின் சிவகார்த்திகேயன் படத்தை வந்து ஒரு அரசியல் படம், ஒரு இந்திய எதிர்ப்பு மையமாக வச்சு வரக்கூடிய ஒரு படம். இந்த படத்தின் மூலமாக பாதி தேட்டர்களை வளைச்சிற மாதிரியும் ஒரு வரலாற்று சாதனை, ஒரு முதல் நாள் சாதனை, இந்த மாதிரி jananayagan படம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு சதிகள் நடக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சினிமா சார்ந்து அதிகமாக பார்க்கக்கூடியவர், பேசக்கூடியவர், இப்படி சதிகள் நடக்கப்படுறதுங்கிறது உண்மையா?
முதல்ல இதுக்கு பதில் சொல்றது முன்னாடி ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன், இதுக்கு பதில் சொல்லுங்கள்.
ம்.
லியோ படம் நல்ல உங்களுக்கு தெரியும், பிளாக் பஸ்டர், நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடின படம், கலெக்ஷனை வாரி கொடுத்த படம் லியோ படம். அதில் சிவகார்த்திகேயன் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு காட்சி வைக்கப்பட்டதா? வைக்கப்படல. இல்லை ரஜினியை ஏதாவது ரொம்ப தூக்கி வச்சு ஏதாவது பேச வசனங்கள் ஏதாவது இருந்தால்? இல்லை. அஜித் ஏதாவது பேசியிருக்காரா? இல்லை. ஆனால் கோட் படத்தில் எதுக்காக ஒரு காட்சியில் வந்து கேட்டினா அந்த பெண்ணை வந்து தலைன்னு சொல்ல ஒரு வசனத்தை அங்கே புகுத்துனாங்க ஒன்று.
ரெண்டாவது கேட்டால் வந்து துப்பாக்கியை வந்து இவர் கையில் கொடுத்து நீங்கள் தான் அடுத்தது, நீங்கள் தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும், சிவகார்த்திகேயனை வந்து மென்ஷன் பண்ணி ஒரு காட்சி. எதுக்காக இந்த ரெண்டு காட்சி வச்சாங்க நீங்கள் சொல்லுங்கள். விஜயோட அனுமதி இல்லாமல் அந்த காட்சி வச்சாங்களா நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
மனசாட்சி உள்ளவங்க சொல்லுங்கள்.
ம்.
அப்போ இந்த ரெண்டு காட்சியுமே நீங்கள் திணிச்சிங்க. காரணம் கேட்டால் லியோ படத்தில் ஒரு உங்களுக்கு தெரியும், அந்த சக்ஸஸ் மீட்டில் நினைக்கிறேன், அதை வந்து ஒரு வசனங்கள் காக்கா கழுகுன்னு சொல்லி சில வசனங்கள்லாம் பேசுனா உங்களுக்கு தெரியும்.
ம்.
என்ன அதில் கடைசி காட்சியிலே வந்து பார்த்திங்கன்னா வந்து கழுகு உட்காரம், இவர் உட்காந்து கால் மேலே கால் போட்டு வச்சுக்கிறாரு. இதெல்லாம் எதுக்குன்னா ரஜினியோட ரசிகர்கள் வந்து நம்ம படத்தை வந்து ஒரு நெகட்டிவ் விமர்சனம் பண்ணி காலி பண்ணிடக்கூடாது, அப்போ நமக்கு ஒரு சப்போர்ட் வேணும் அப்படின்றதுக்காக சிவகார்த்திகேயன் ரசிகர்களையும் அஜித் ரசிகர்களையும் கூல் டவுன் பண்ணுற மாதிரியான ஒரு காட்சி வச்சாங்க. இது சத்தியமான உண்மை. நான் விஜயோட மார்க்கெட்டுக்கு ஒரு தனியாக ஒரு சோலோவாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஒரு பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு நீங்கள் ஒரு காம்படிட் பண்ணுறக்கூடிய நபர் வந்து அஜித்தோட படத்தை வச்சது ஒரு காட்சி பேரை வச்சு இத்தனைக்கும் அஜித்தே சொல்லியிருக்காரு என்னை தலைன்னு யாரும் சொல்லக்கூடாதுன்னு ஒரு பகிரங்கமாக அறிவிப்பே விட்டுருந்தாரு.
ம். அது பிறகு தானே.
அதுக்கு பிறகு நடந்தது.
ம். ம்.
ஆனால் வந்து கேட்டிங்கன்னா தலைன்னு ஒரு வசனத்தை அங்கே வச்சிங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து சிவகார்த்திகேயன் கிட்ட துப்பாக்கி நீங்களே கொடுத்தீங்க. இந்த நோக்கமே என்னன்னு கேட்டிங்கன்னா பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. ரஜினி ரசிகர்கள் வந்து ஒரு வேளை வந்து நம்ம படத்தை வந்து நெகட்டிவ் விமர்சனம் பண்ணி காலி பண்ணாங்கன்னா நமக்கு இங்கேருந்து ஒரு சப்போர்ட் வரணுன்றதுக்காக நீங்களே சிவகார்த்திகேயனை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஆளாக்கிட்டீங்கன்னு சொல்லலாம். அவர் ஆளாயிட்டார், அது வேறு விஷயம். அவரே சுய முயற்சி சுய உழைப்பில் தான் வந்தார் சிவகார்த்திகேயன், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இந்த இடத்துல நீங்களே ஒரு ப்ரொமோட் பண்ணுறீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு இது சொல்ல வரேன். டான் படம் ரிலீஸ் ஆன போது ஒரு ப்ரோக்ராம் ஏதோ நடந்துச்சு. அப்போது மேடை நிகழ்ச்சியில் திரு உதயநிதி அவர்கள் சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னு கேட்டிங்கன்னா வந்து அமைச்சர்ன்றதுனால திரு உதயநிதி அவர்கள் நான் சொல்கிறேன், சரிங்களா, நீங்கள் வந்து பண்ணுங்க. அப்போ அவர் சொல்லுவார் கேட்டிங்கன்னா வந்து டான்ன்ற ஒரு வார்த்தை, இது டான் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி தமிழ் சினிமாவோட டான் சொல்லி சொல்லியிருப்பார். அப்போ ஒரு மேடையில் ஒரே சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் எல்லாரும் வந்து கரகோஷம் பண்ணதை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்.
அப்போது சிவகார்த்திகேயன் அது வந்து இந்த கோட் படத்தில் இவரை நடிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி பேசப்பட்ட வசனம். அநேகமாக அந்த மேடையில் இவர் கூட இருக்காருன்னு நினைக்கிறேன், விஜய் கூட இருக்காரு. தமிழ் சினிமாவோட டான் சொல்லி சொன்னார். அது ஒரு வகையில் வந்து கேட்டால் இங்கே தமிழ் சினிமாவில் யார் டான்றதுல ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்துருக்குது, ரஜினிக்கும் இவருக்கும் நடக்குது. அஜித் அந்த சண்டையில் இல்லவே இல்லை. ஏன்னா அவர் டானுக்கும் மேலே அப்படி எடுத்துக்கலாம், சரிங்களா, இதெல்லாம் டானுக்கு மேலே.
ம்.
இப்போ இவர் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டான் சொல்லி வசனம் வச்சுக்கிட்டா அது ஒரு மறைமுகமாக வந்து விஜய்க்கு ஒரு குத்து தான் வச்சுங்களேன். உதயநிதி அதை பண்ணாருன்னு வச்சுங்க, ஒரு குத்து குத்துனார்.
ம்.
இப்போது இவராக கூப்பிட்டு வந்து துப்பாக்கியை கையில் கொடுத்து எனக்கு அப்புறம் நீ தான் சொன்ன பிறகு இப்போ ஜனநாயகனில் கொண்டு வந்துட்டு இந்த சப்ஜெக்டை இங்கே இந்த படத்தை இறக்கிறது மூலமாக நான் கேட்டேன்னா அங்கே ஒரு காம்படிஷனை உருவாக்குறாங்க.
ம்.
எப்படி இருந்தாலும் வந்து சிவகார்த்திகேயனுக்கு உள்ள ரசிகர்கள், இன்னும் சொல்லப்போனால் அது வந்து திராவிட இயக்க வரலாறுகளை கொஞ்சம் ஏதோ சொல்லக்கூடிய படமாக சொல்கிறாங்க, சரிங்களா?
ம். இந்திய எதிர்ப்பு மையமான படம்.
இந்திய எதிர்ப்பு மையமாச்சு. அப்போது அதுக்கான ரசிகர்கள் சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் இருப்பாங்க. சிவகார்த்திகேயன் ஏற்கனவே ஒரு சின்ன ஒரு சரிவில் தான் இருக்கிறார். சரி, மாவீரன் படம்லாம் சரியாக போகலை அது. ஆனால் அமரன் வந்து பெரிய வெற்றியை கொடுத்து அவர் பெரிய லெவல் கொண்டு போய் வச்சிருச்சு அமரன். அது இயற்கையான வெற்றி.
ம்.
அது வந்து மேடை சர்ச்சைகள் மூலமாக வந்து வெற்றி இல்லை, அது இயற்கையாக படத்தோட கதை, அது வந்து கேரக்டர், சிவகார்த்திகேயன் நடித்த விதம் எல்லாருமே வந்து கேட்டினா, நான் ஒரு 3 தடவை பார்த்தேன், என் குடும்பத்தில் 2 தடவை பார்த்தாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு படம் அது.
ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இந்த இடத்துல ஒரே நேரத்தில் இறக்குறாங்கன்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம்னா வந்து டேமேஜ் கண்டிப்பாக வந்து jananayagan இருக்கும். அதை உணர்றார் யார்?
ம்.
விஜய் அதை உணர்றார். ஆனால் தவிர்க்க முடியல. ஸோ அதனால் இதுதான் உண்மையான விஷயம். காலப்போக்கில் விஜயோட அரசியல் அவங்க தோக்கணும் நம்ம எதிர்பார்க்கறது இல்லை சார், நமக்கு நோக்கமாக அது கிடையாது. ஆனால் விஜய்க்கு இன்னும் அந்த அந்த பக்கம் வரல. விஜயே இன்னும் அரசியல் கட்சி தலைவராக மாறலன்றது என்னுடைய பார்வை.
சரிங்க சார்.
ஏன்னா அந்த மேடை பேச்சுக்களை சொன்னீங்க, 3 நிமிஷம் பேசுங்க, 30 நிமிஷம் பேசுங்க, ஆனால் அந்த அந்த மெச்சூரிட்டியான வார்த்தை இல்லை, பக்குவமான வார்த்தைகள் வெளிப்படலை, நம்ம பார்த்துட்டோம்.
ம். ம். அதான் சார். பார்ப்போம். விஜயோடைய அரசியல் இந்த பூத் கமிட்டி மாநாடு, இப்போ அவருடைய உருக்கமான அறிக்கை, மேற்கொண்டு அவருடைய திரைப்படங்களுக்கு நம்ம சவால்கள் இருக்குது அப்படின்றத பற்றி பேசியிருந்தீங்க. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.
Taste Daily. Taste the Daily.